Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி
வண்டு தாதுண்டு விடல். இதுக்கான பொருள் வரி வசூலிக்கும் முறை. பொருத்தம் அழியாத பூந்தண்டார் மன்னர் அறுத்தம் அடி நிழலாரை வருத்தாது கொண்டாரும் போலாதே கோடல் அதுவன்றோ வண்டு தாதுண்டு விடல். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு வண்டானது பூவை சிதைக்காமல் அதில் உள்ள தேனை மட்டும் குடிக்கும். அந்த மாதிரி தான் ஒரு மன்னனானவன் வரியை வசூலிக்கும் போது மக்களை வருத்தாமல் அதுக்கான காலம் அறிந்து பக்குவமாக வசூலிக்க வேணும். இதுதான் இந்த பழமொழி சொல்லுது. வண்டு தாதுண்டு விடல். இதுக்கான பொருள் வரி வசூலிக்கும் முறை. இது வரைக்கும் நேற்றைய பழமொழியாக இருபது பழமொழிகள் இருந்துச்சு இல்லையா? அது எல்லாத்தையும் தனியாக ஒரு வீடியோவாக போட்டுட்டேன். ஸோ அந்த இருபதை தாண்டி மற்றதை இனிமேல் நம்ம நேற்றைய பழமொழின்னு பார்ப்போம்.
இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம்.
வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று. இதுக்கான பொருள் வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல். இதுக்கான பொருள் வரி வசூலிக்கும் முறை.
Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.